Hello friends, Aaha Kalyanam என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் அதிரடியான பரபரப்பான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். சூர்யா, மகா, விஜய் எல்லாரும் பிரபாவை தேடிக்கிட்டு வந்துட்டு இருக்காங்க. அங்கே சித்ரா கௌதமை பார்த்ததுமே இவங்க இங்கே என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. இப்போ சித்ரா கௌதமுக்கு பின்னாடி பிரபா அடிபட்டு கிடக்கிறத பார்த்ததுமே எல்லாருமே பதறி போகிறாங்க. மகா, விஜய் எல்லாரும் ரொம்பவுமே அழுகுறாங்க. இப்போ சூர்யா சமாதானம் சொல்லிட்டு இருக்காரு. அப்போ ஹாஸ்பிட்டலில் இருக்கவங்க எல்லாரும் வந்து பிரபாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்காக உள்ளே கூட்டிகிட்டு போயிடுறாங்க. இப்போ எல்லாரும் ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. சித்ரா கௌதமும் நம்ம இப்படி வந்து மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தோம்னா ஒருத்தர் ஒருத்தர் பேசி எமோஷனலாக பேசிக்கிட்டு இருக்கும்போது பார்த்தா அப்போ போலீஸ் வந்து விசாரிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. இப்போ சித்ரா கௌதம் நீங்கள் எதுக்கு இங்கே வந்தீங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது தெரிஞ்ச ஒருத்தவங்களை பார்க்கறதுக்கு வந்தோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாதிரி சொல்லி சமாளிச்சுட்டு அப்படியே உட்காந்துருக்காங்க. நாங்கள் விசாரிக்கிற வரைக்கும் இங்கேருந்து போகக்கூடாது அப்படின்னு. அடுத்து அவங்க ஃப்ளாஷ்பேக்கில் பார்த்தா அப்படின்னா இவங்க வந்து அப்படியே தேடிட்டு வராங்க. அந்த பாட்டி வந்து பிரபாவை கூட்டிகிட்டு போகிறதெல்லாம் பார்க்குறாங்க சித்ரா கௌதம். அவங்களுக்கு பின்னாடி வந்து பார்க்கும்போது அடிபட்டு கிடக்குறாங்க. எந்த இடத்துல மாட்டிக்கிட்டோமே அப்படிங்கிற மாதிரி ஒரு ஃப்ளாஷ்பேக் அவங்க நினச்சி பார்க்குறாங்க. அடுத்து பார்த்தா பிரபாவுக்கு ட்ரீட்மெண்ட் பண்ணுறதை காட்டுறாங்க. மகா அழுதுகிட்டு இருக்காங்க வெளியில். சூர்யா சமாதானம் சொல்லிட்டு இருக்கிறாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா இப்போ ராஜலட்சுமியும் அதே நேரத்தில் பார்த்தோம்னா இந்த பக்கத்து காயத்ரியும் வந்துடுறாங்க. இப்போ இவங்கெல்லாம் இவங்கள்ட்ட பேசி எல்லாம் விசாரிச்சதுக்கப்புறம் மறுபடியும் சித்ரா கிட்ட போகிறாங்க. சித்ரா கிட்ட போய் ராஜலட்சுமி செம்மையாக பேசான பேச்சு பேசி விட்டுறாங்க. ஆனால் காயத்ரி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுறாங்க. அதாவது இந்த மாதிரிலாம் நம்ம குடும்பத்துக்கு கெட்டது நினைப்பாங்களே தவிர இவ்வளோ பெரிய தப்பு பண்ணுற அளவுக்கு அவங்க கெட்டவங்க இல்லை அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்போல்லாம் பேசிக்கிட்டு இருக்கும்போதே பார்த்தா கோடீஸ்வரி வந்துடுவாங்க. கோடீஸ்வரியை பற்றி சொல்லவா வேணும், அவங்க நடிப்பு கொஞ்சமாக நடிங்கனாவே நிறையா நடிப்பாங்க. அந்த மாதிரி ஆள் தானே அவங்க. பார்த்தோம்னா இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் பயங்கர எமோஷனலாக அப்படியே கதறி அழுவாங்க, என் பிள்ளைக்கு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டீங்களா அப்படின்னு. ஆனால் வந்து சித்ரா கௌதம் கிட்ட வந்து செம்மையாக மிரட்டி விட்டுருவாங்க. உங்களால் தான் இது நடந்துச்சு அப்படின்னா உங்களை நான் ஒன்றும் இல்லாமல் பண்ணிடுவேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு மிரட்டி விட்டுட்டு போயிடுவாங்க. இப்போ எல்லாம் பேசி முடிச்சதுக்கப்புறம் இப்போ பார்த்தா இவங்கெல்லாம் இந்த மாதிரி சத்தம் போட்டு எமோஷனலாக பேசிகிட்டு இருக்கும்போது டாக்டர் வெளியில் வருவாங்க. டாக்டர்கிட்ட பார்த்தோம் அப்படின்னாக்கா சூர்யா விசாரிப்பார். இப்போ அபாய கட்டத்தை தாண்டிட்டாங்க, நல்லா இருக்கிறாங்க. ஆனால் வந்து கத்தி குத்து வந்து வயிற்றுல குத்தி இருக்கிறதுனால, அதாவது கர்ப்பப்பை குழந்தை இருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பு என்ன ஆகுதுங்கிறத மட்டும் செக் பண்ணு அப்படிங்கிறாங்க. அநேகமாக அடுத்து அந்த கதையை உள்ளே கொண்டு வருவாங்களாட்டிருக்கு. பிரபா வந்து ப்ரெக்னென்ட் ஆவாங்களா இல்லையா அப்படிங்கிறது ஏதோ பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரிலாம் ஒரு கதையை எமோஷனலாக கொண்டு வருவாங்களாட்டிருக்கு. ஏன்னா ஏற்கனவே பார்த்தா இப்போ அழகி பாப்பான்னு சொல்லிட்டு வந்து ஏதாவது விஜய்க்கு பாப்பா இருக்குல்ல, அதனால் அப்படி ஒரு கதையை எதுவும் கொண்டு வருவாங்களோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்க தோணுது. சரி, இப்போ அந்த கதையை ஓரமாக வச்சுருவோம். இப்போதைக்கு இருக்க பிரச்சனை என்னன்னு பார்த்தா இப்போ ஐஸ்வர்யா அங்கே தனியாக இருக்காங்களே, அவங்கள யார் பார்த்துக்கிறது அப்படிங்கிற மாதிரி பிரச்சனை அடுத்து வரும். அடுத்து பார்த்தா கோடீஸ்வரி கிட்ட சொல்லி நீங்கள் போய் ஐஸ்வர்யா பார்த்துங்க, நாங்கள் எல்லாரும் சேர்ந்து இங்கே பிரபாவை பார்த்துக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் பேசுவாங்க. இப்போ ராஜலட்சுமி அந்த விஷயத்தை பேசுவாங்க. மகா எல்லாம் சமாதானம் சொல்லி இப்போ ஒரு வழியாக பார்த்தோம்னா அங்கேருந்து அவங்கள அமுச்சு விட்ருவாங்க. இப்போ பார்த்தோம்னா சித்ரா கௌதமும் உட்காந்துக்கிட்டு கௌதம் நீ எதுவும் இது பண்ணியா அப்படிங்கிற மாதிரி இவங்களுக்குள்ளார பேசிக்கிட்டு இருக்கும்போது டக்குன்னு அனாமிக்காவாக இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி யோசிக்கிறாங்க. அன்னோன் நம்பர்லேருந்து ஃபோன் வருது. இப்போ எடுத்து பார்த்தா நான் தான் அனாமிகா பேசுகிறேன், அனாமிகா பேசுகிறாங்க. இப்போ அனாமிகா வந்து இவங்களை மறுபடியும் மிரட்ட போகிறாங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குதுன்னு. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.